உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி எதை பற்றினா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு. என்னடா இது நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்குன்னா அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நாம் தமிழர் கட்சியோட மூத்த உறுப்பினராக கருதப்படுற காளியம்மாள் அவர்களை சீமான் வந்து கண்டிக்கிற மாதிரியான ஒரு ஆடியோ. இந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ண உடனே சீமான் சொல்லுவார், ஏற்கனவே ரிலீஸ் ஆகிருந்த ஆடியோவுக்கு நான் பிசுறும்பேன், அப்புறம் என் உசுரும்பேன், அதை பற்றிலாம் நீங்கள் ஏன்டா கவலைப்படுறீங்க அப்படிம்பாரு. நாங்கள் கவலைப்பட போகிறதில்ல, எங்களுக்கு அதை பற்றி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் நீங்கள் சம்மந்தமில்லாத விஷயங்களில் தலையிடுறீங்களே சீமான், அப்போ நாங்களும் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நாங்கள் தலையிட வேண்டியது அவசியமாகுதுல்ல. அதோட உங்கள் கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கிற லட்சணங்கள் என்னங்கிறத எங்கள் நிறைய தம்பிகளுக்கு தெரியாமல் இருக்குது. அதை அந்த தம்பிகள்கிட்ட கொண்டு போக வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குதுல்ல. உங்கள் லட்சணம் என்ன, நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போகக்கூடியது எங்களோட கடமை இல்லை. நீங்கள் எதையோ பேச போய் அது இந்த மாதிரி வந்து நிற்குங்கிறத நீங்களும் உணரணும்ல. அதுக்காக தான் இந்த காணொலி. முதல்ல அவங்க என்ன பேசியிருக்காங்கங்கிறத கேட்டுட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம்.
தெளிவுபடுத்திடுங்க தங்கச்சி, நீ என்ன வேலை செய்கிறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியாக துரோகத்தில் போய் நின்னுது. இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறது எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய்வு விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய்வு விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருக்கு.
இந்த காணொலியை கேட்டிருப்பீங்க. இதில் வந்து கட்சிக்கு உண்மையாக இருக்கணும், நீ பாட்டுக்கு ஒரு பகுதியில் கடற்கரை கிராமங்களில் போய் மக்கள்கிட்ட அதை சொல்லி இதை சொல்லி தனி கூட்டத்தை சேர்க்கறது, அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது, இதெல்லாம் யாரை கேட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி தான் ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் பண்ணாங்க, வளர்த்து விட்டேன், கடைசியில் துரோகத்தில் போய் முடிஞ்சுது அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கவங்க ஒரு பகுதிக்கு போகிறாங்கன்னா ஆள் சேர்ப்பு பண்ணுவாங்க. அவங்கள பாதி பேர் வந்து தலைமையை பிடிச்சி கட்சியை பிடிச்சி வராங்கன்னா பாதி பேர் அந்த லோக்கலில் உள்ள பொலிட்டிஷியனை பிடிச்சி தான் வருவாங்க. அப்போ அது வந்து அவங்கள சார்ந்ததாயிருமா? தனக்கு கீழே யாருமே வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்கக்கூடாது, அவங்களுக்கான ஃபேன்ஸை உருவாக்கக்கூடாது, எல்லாருமே என்ன தான் விரும்பணும், என் தலைமையை மட்டும்தான் விரும்பணும், நான் சொல்லபடி மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னா இது வந்து மேல்மட்டத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தானா, இல்லை அடிப்படை உறுப்பினர்களுக்கு மட்டும்தானா? அப்போ உறுப்பினர் சேர்க்கையிலேருந்து மற்ற எல்லா விஷயங்களையும் நீங்களே போய் பண்ணிட வேண்டியதுதானே. அவங்க தனியாக போய் கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறாங்க, இல்லை தனி மீட்டிங் போடுறாங்க. இதெல்லாம் பற்றி வந்து எந்த கட்சியிலையும் இந்த மாதிரி கேள்விப்பட்டது நமக்கு கிடையாது. அதாவது கட்சிக்கு விரோதமான செயல்கள் செஞ்சால் தான் கண்டிப்பாங்களே ஒழிஞ்சு, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் வந்து பெண்கள் எல்லாத்தையும் அழைச்சி, அவங்க வந்து மகளிர் மகளிரணி பாசறையில் தானே இருக்காங்க. அப்போ பெண்கள் எல்லாத்தையும் அழைச்சி ஒரு மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டவங்களுக்கு செல்ஃபோனு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்துருக்காங்க. அதாவது சீமான் அவர்களே, நீங்கள் வந்து வெளிநாடுகள்லேருந்து திரள் நிதி வாங்கி என்ன பண்ணுறீங்கன்னு கணக்கு காட்டுறது கிடையாது. ஆனால் அந்த அக்கா ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்கிறாங்க, இல்லை அவங்களோட சொந்த வருமானமாக கூட இருக்கலாம். அதை வந்து கட்சியில் உள்ள உறுப்பினர்களுக்கு கொடுக்காங்க. அதில் உங்களுக்கு என்ன வருத்தம் வந்துட போகுது? ஒருவேளை மற்ற இடங்கள்ல இருக்கவங்க, தலைவரே இந்த அம்மா இப்படி வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம பகுதியில் எல்லா உறுப்பினர்களும் இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. காளியம்மக்காலாம் அங்கே எம்எல்ஏ வேட்பாளராக எம்பி வேட்பாளராக இருக்காங்க, செல்ஃபோன் கொடுக்காங்க, கூட்டத்துக்கு போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்காங்க, எங்களுக்கும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நாங்கள் எப்படி உங்களுக்கு கப்பம் கட்டுறதுன்னு மற்ற மாவட்டங்களில் உள்ளவங்க வந்து உங்கள்கிட்ட குறை சொல்லியிருக்கலாம். அதனால கூட நீங்கள் கூப்பிட்டு திட்டியிருக்கலாம். இன்னொன்று சொல்கிறீங்க, ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் இதே மாதிரி தான் வளர்த்து விட்ட, கடைசியில் துரோகத்தில் போய் முடிஞ்சதுன்னு. அதே நிலமை காளியம்மாளுக்கு வந்துச்சுன்னா அவங்களும் யோசிப்பாங்கல்ல, நீங்கள் பாட்டு கட்சியை விட்டு வெளியே போ, இவன் துரோகம் பண்ணிட்டான்னு அடிச்சு பத்துதீங்கன்னு வைங்க, அன்றைக்கி அவங்க திக்கு தெரியாமல் நிற்கக்கூடாதுல்ல. சரி, கல்யாண சுந்தரனோ ராஜீவ்காந்தி அண்ணனோ ஏதோ அதிமுகலையும் திமுகலையும் போய் அவங்க போய் பிழைச்சிக்கிட்டாங்க. காளியம்மாளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு கூட்டத்தை சேர்க்க தானே செய்வாங்க. இதெல்லாம் வந்து தம்பிகள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். இதை கேட்டுட்டு இதை கேட்கறதுக்கு நீ யாருடா, நீ ஏன்டா இதை பற்றி எங்கள் கட்சியில் நடக்க ஆடியோவை பற்றி பேசுறதுக்கு நீ யாருடா அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களை பற்றி கேட்டிங்கன்னா, இதே கோபத்தையும் ரோசத்தையும் சோத்துல பூ போட்டு தின்னா நீங்கள் உங்கள் கட்சியில் உள்ள உங்களோட தலைமை இருக்கும்ல, சீமாண்டெல்லாம் நீங்கள் கேட்க முடியாது. அவரை வந்து அப்போ தூரத்துலேருந்து இப்படி ஹாய்னு கை காட்டிக்கலாம், அவர் ஒட்டு மொத்தமாக ஒரு ரெண்டு செகண்ட் கை காட்டிட்டு அப்படியே போயிடுவார். உங்களுக்கு மேலே இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட கேளுங்க, இப்படி தொடர்ந்து ஆடியோக்கள் வெளியாகிக்கிட்டே இருக்க, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா, எங்களால் வெளியே தலை காட்ட முடியல, கட்சியில் என்னதான் நடக்குது அப்படின்னு உங்கள் கட்சிக்குள்ளே உள்ள பிரச்சனைகளையாவது கேள்வி கேட்டு பழகுங்க. எது சொன்னாலும் உணர்ச்சி பொங்க பேசிட்டாங்க அப்படிங்கிறக்காண்டி எல்லாத்தையும் ஆகா ஓகோன்னு பாராட்டிக்கிட்டே இருக்குது. எவன் எது சொன்னாலும் மண்டையில் கேட்காம எல்லாவனையும் எதுக்குறது, இந்த மாதிரி இருக்காமல் கொஞ்சமாவது தன்மான தமிழனாக கேள்வி கேட்க பழகுங்க, எதிர்த்து கேள்வி கேட்க பழகுங்க. இந்த மாதிரி தவறு நடந்திருக்குதே, இதை வந்து தொடர்ந்து ஆடியோக்குள்ள வருது, வாரத்துக்கு ரெண்டு மூணு ஆடியோ, இதெல்லாம் யார் ரிலீஸ் பண்ணுறா? உடனே சொல்லிடுவாங்க, வருன் IPS வந்து ரிலீஸ் பண்ணுறாரு, சாட்டை துரைமுருகனை கைது பண்ண நேரத்தில் அவரோட மொபைலை வந்து கைப்பற்றினாங்க, அதில் இருந்து ஆடியோக்களை எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல காவல்துறை அதிகாரிக்கு அழகா, ஒரு நல்ல தமிழனுக்கு அழகா அப்படின்னு. அதாவது இப்போ சாட்டை துரைமுருகனும் சீமானும் பேசின ஆடியோவையோ இல்லை சாட்டை துரைமுருகனும் வேற யாரும் பேசின ஆடியோவையோ சாட்டை துரை முருகன் மொபைல்ல இருந்து வருன் IPS வெளியிட்டால் பரவாயில்ல. இது வந்து சீமானும் காளியம்மாளும் பேசின வீடியோ. இந்த ஆடியோ ஒரு வேளை வருன் IPS வெளியிடுறாருன்னு வைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆடியோ எப்படி சாட்டை துரைமுருகன் செல்லுக்கு வந்துச்சு? அப்போ கட்சியில் யார் யார் என்ன என்ன பேசுகிறா, யார் யார் என்னென்ன செய்கிறா, அந்த டீட்டெயிலை பூரா ரகசியமாக இருந்து கண்காணித்து வைக்கிறதா சாட்டை துரைமுருகனோட வேலையா? இல்லை கேட்குறேன். ஒரு கட்சியில் உள்ள தலைவர் ஒரு கட்சியில் உள்ள பெண் உறுப்பினர்கிட்ட பேசுகிறாங்க, அந்த ஆடியோ எப்படி இங்கே சாட்டை துரைமுருகன்ட்டு வந்துச்சு? அந்த கேள்வியை நீங்கள் கேட்கணும்ல. இல்லை தெரியாமல் தான் கேட்கேன். ஒரு இது வந்து அடிப்படை கேள்வி. இது வந்து நீங்கள் உங்கள் கட்சியில் உங்களுக்கு மேல் மட்டத்தில் உள்ளவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், இது எப்படி வந்து இந்த ஆடியோ அவங்ககிட்ட போச்சு, இது வந்து எப்படி ரிலீஸ் ஆகுது, இதெல்லாம் கேட்காம நீங்கள் எப்படி வந்து இந்த இதை பற்றி பேசலாம், எங்கள் கட்சியை இதை பற்றி பேசலாம்னு வழக்கம் போல் வந்து கமெண்டில் இது பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரூபீஸ்னு போடுவீங்களே, அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ தான் நான் முத முதல்ல கேள்விப்படுறேன். நானும் அவ்வளோ நாளாக நாம் தமிழர் கட்சிங்கிறது நேர்மையான கட்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, கூட்டங்கள் நடக்கிற போது ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கொடுக்க, அதாவது மற்ற கட்சியிலேயாவது இரநூறு முந்நூறு ஐநூறு தான், உங்கள் கூட்டங்களில் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குறீங்களா பாப்பா? அதை நாங்கள் சொல்லலை, உங்கள் தலைவர் தான் சொல்லுதாரு. அது காளியம்மாட்ட சொல்கிறது தான் நான் சொல்லுவேன். நம்ம நாங்களே சித்தரித்து சொல்கிறோம்னு நினைக்காங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குற அளவுக்கு உங்கள் கட்சி பெரிய கட்சியாக இருக்குதே சார். இது தெரிஞ்சிருந்தால் மக்கள் பூரா உங்கள் கட்சியிலே வந்து சேர்ந்துருப்பாங்க. நாங்கள் துட்டு கொடுக்கல துட்டு கொடுக்கல, எங்களோட வாக்குக்கு ஒவ்வொரு வாக்கும் சுத்தமான வாக்கு, துட்டு கொடுத்து வாங்கின வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றி அவங்க க ரொம்ப ஏழைகளாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் கட்சியில் எப்பவுமே வந்து லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் சேர்ந்துருப்பாங்களே. நேரத்துக்கு நீங்கள் சட்டமன்றத்தில் எத்தனையோ இடங்களை பிடிச்சிருக்கலாமே. இதெல்லாம் வெளியில் சொல்லாமல் மறைச்சி வைக்காங்கப்பா. ஐயோ பாவம், நிறைய மக்கள் வந்து கஷ்டப்படுதாங்க, அவங்களுக்கு இப்போ ரொம்ப உதவியாக இருக்கும்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் உள்ள தம்பிகளுக்கு நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் வைக்கிறேன். இது வருண் ஐபிஎஸோ சாட்டை துரைமுருகனோ இல்லை காளியம்மாளோ இல்லை வேற யாரோ ரிலீஸ் பண்ண ஆடியோன்னு நீங்கள் சந்தேகப்பட்டால் ஒவ்வொரு ஆடியோவும் சீமான் சம்மந்தப்பட்ட ஆடியோ. நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா இந்த ஆடியோக்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணுறதே சீமான் தான் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா தன்னை விட கட்சியில் யாராவது ஒரு ஆள் கொஞ்சம் வளர்ந்துட்டா இல்லை தான் அளவுக்கு பேர் எடுக்கிற மாதிரி தெரிஞ்சால் அவங்களோட மதிப்பை குறைக்கணும், அவங்கள வந்து மட்டம் தட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சம்மந்தப்பட்ட ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணுறது. இதில் நீங்கள் என்ன சொன்னாலும் சீமான் மட்டும் உங்களுக்கு உத்தமராக தெரிஞ்சிருவார். இப்போ நீங்கள் இந்த ஆடியோ ரிலீஸ் ஆச்சுல, இதில் வந்து நீங்கள் காளியம்மாளை தான் தப்பாக நினைப்பீங்க. ஆனால் இந்த ஆடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு? இப்போ காளியம்மாள் அவர்களை திட்டுற ஆடியோவை அதை அவங்க பணம் கொடுக்குறாங்க, செல்ஃபோன் கொடுக்குறாங்க, ஆடியோவை அவங்களே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களா? இல்லை அவங்க செல்லுலேருந்து யாராவது களவாண்டுருந்தாங்க, என் செல்லு வந்து களவு போயிடுச்சு, அதனால என் செல்லுலேருந்து இப்படி ரிலீஸ் ஆகுதுன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி அவங்களும் வாயை திறந்து எதுவுமே பேசலை. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டவுட்டு, கட்சியில் யாராவது வளர்ந்தாங்க அப்படின்னா இந்த ஆடியோக்களை பூரா ரிலீஸ் பண்ணி அவங்களோட மதிப்பை குறைச்சி அவங்கள துரோகிகள் பட்டம் சூட்டி கட்சியை விட்டு வெளியேற்றுறதுக்காக சீமானவர்களே பண்ணுறதா தான் மக்கள் மத்தியில் பேச்சு அடிபடுது. உங்கள் மனசுக்குள்ளேயும் மனசாட்சிப்படி இந்த கேள்வி எழுந்துச்சு அப்படின்னா நீங்களும் கேள்வி கேளுங்க. கட்சியில் அதுக்கு அடுத்த மட்டத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கும் இதுதான் நிலைமை. அதனால் கண்டிப்பான முறையில் சீமான்ட்ட கேள்வி கேளுங்க.